வணக்கம் நண்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்துட்டு வந்த சங்கடங்கள் எல்லாமே படிப்படியா நீங்கக்கூடிய காலகட்டம் பிறந்திருக்குதுன்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 30 நாட்களுக்குமே எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்குது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட்டா பல காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமா மாற்றிக்கொள்ள முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை எல்லாமே நீங்க பெறுவீங்க, இதை பத்தி நம்ம சுருக்கமான முறையில பார்த்திடலாம். ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். ரிஷப ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கிருத்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதம் அடங்கியிருக்குது. ராசிகளிலேயே ஸ்தர ராசியாகவும் குருவுக்கு அடுத்தபடியா முழு சுபகிரகம் பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் இந்த சுக்கிரனோட அமைப்பு பெற்றிருக்கக்கூடிய ரிஷப ராசி. சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவானே உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால சகல கலைகளுக்கும் சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி முக அழகு கொண்டவங்கன்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்கள் நீர் தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய சீதாள சுபாவம் கொண்டிருக்கக்கூடிய ராசி. ரிஷபராசியில பிறந்தவங்க எல்லாரையுமே வசிப்படுத்தக்கூடிய அழகான தோற்றங்கிறது இவங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும். நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றம், நீண்ட கழுத்து, அகன்ற மார்பு, விரிந்த தோள்களோட அழகான அங்க அமைப்புகளோட இருக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். கண்களுக்குன்னு இவங்க கண்களுக்கு ஒரு தனி அழகு இருக்கும். இவங்க கண்களாலேயே பலரையும் வசிப்படுத்திக்கூட ஆற்றல்ங்கிறது இவங்க கண்களுக்கு அமைஞ்சிருக்கும். நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாமே இவங்களுடைய குணங்களாலே இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணமா இருக்கக்கூடியவங்க தான் ரிஷபராசி அன்பர்கள். மற்றவங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் இருப்பாங்க. பொது காரியங்களா இருக்கட்டும், குடும்ப நிகழ்ச்சியா இருக்கட்டும், எதுலையுமே ரொம்ப ஈடுபாடோட இருப்பாங்க. எதுலையுமே ஒரு சுயநலங்கிறது அந்த எண்ணங்கள்ல இவங்க செயல்பாடுகளும் இருக்காது. பொது விஷயத்துலையும் வந்தோம் போனோம் இல்லாம எல்லா வேலையும் முன்ன நின்று செய்வாங்க. தொலைநோக்கு பார்வையோட சிந்திக்கக்கூடிய குணம் கொண்டவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரங்க. சாமர்த்தியம், சாதுரியம், வேடிக்கையா பேசுறது, கவர்ச்சியா பேசுறது, இது எல்லாமே இந்த ரிஷபராசி அன்புகளுக்கு அத்துப்படி. அதே மாதிரி முன்பின் இல்லாத நபர்களா இருந்தாலும் தன்னோட வீட்டுக்கு வந்துட்டா விருந்தாளி மாதிரி பழகக்கூடியவங்க. ரிஷபராசிக்கு மூன்றாவது ஸ்தானமா முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதி சந்திரனா இருக்கிறதால முயற்சி திருவினையாக்குங்கிற மாதிரி தான் இவங்க எந்த முயற்சி செஞ்சாலும் விடாமுயற்சியோடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்க செய்யக்கூடிய எல்லா காரியமும் வெற்றியடையும். அதே மாதிரி கூட பிறந்தவங்க மேல அதிகம் பாசம் அக்கறை வச்சிருப்பாங்க. பெற்ற தாய்கிட்ட எல்லாருக்குமே பாசம் இருக்கும். ஆனா இவங்களுக்கு அதையும் தாண்டி ஒரு பெரும் பக்தி இருக்குன்னு சொல்லலாம். தாய்க்கு ஏதாவது ஒண்ணுன்னா துடி துடிச்சு போயிடுவாங்க. தாயார் சார்ந்த குறிக்கக்கூடிய சிம்மராசிக்கு சூரியன் அதிபதியா இருக்கிறதால உலகத்துக்கே ஒளித்தர சூரியன் மாதிரி தான் உற்றார் உறவினர்கள்னு எல்லாரையும் நேசிக்க தெரிஞ்சவங்க. ஆனா ரிஷபராசி அன்பர்களுக்கு தான் உற்றார் உறவினர்கள் எந்த வகையுமே இவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இருக்கிறதில்ல.
உறவு விஷயங்கள்ல இவங்க நிறைய அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்திச்சிருப்பாங்க. பல விஷயங்கள்ல தர்ம சங்கடங்களுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை எல்லாமே இவங்க உறவு வகையிலால இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதே இவங்க வாழ்க்கையில பெண்ணா இருந்துட்டா திருமண பந்தங்கள் மூலமா, திருமண உறவு மூலமா கூட நிறைய அசிங்கங்களையும் அவமானங்களையும் பெற்றுக்கூடியவங்களாகும். அதே மாதிரி தான் ஆணுக்குமே தன்னோட திருமண பந்தங்கள் மூலமா நிறைய அவமானங்களை படக்கூடிய சூழ்நிலை எல்லாமே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி வேலை சுமை, வேலை அழுத்தம்னு இவங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் இவங்க கொடுக்கக்கூடிய வேலையை சரியாக செஞ்சு முடிச்சு பல பாராட்டு பெறுவாங்க. இதனாலேயே இவங்க கூட இருக்கக்கூடியவங்களாலேயே ஒரு பொறாமை குணங்கிறது இவங்களை சுற்றி எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்க மேலே எப்போதுமே ஒரு பொறாமை உணர்வோடு தான் ஒரு கூட்டம் இவங்களை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில அதிகப்படியான போட்டி பொறாமை இவங்களை வாழ்க்கையில கொஞ்சம் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை தான் இவங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி காதல் விஷயம் பார்க்குறப்ப கடன் பிரச்சனை, ஏமாற்றம், வம்பு வழக்கு இந்த மாதிரி எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். இதனாலேயே ரிஷபராசி அன்பர்கள் மன ரீதியாக சில நேரங்களில் ஒரு போராட்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்கள் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை ஏமாத்தினா, நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டா இவங்க எப்போதுமே அவங்க கிட்ட சேரவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க, அவங்கள ஒதுக்கி வச்சிடுவாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க கிட்ட மீண்டுமே அவங்க பழகுறது ரொம்பவுமே கஷ்டம். இவங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவா இருந்தாலும் அதுல தீர்க்கமா இருக்கக்கூடியவங்க. அதாவது அதில் இருக்கக்கூடிய ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அதில் பின்வாங்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி கற்பனை திறன்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனாலேயே பல திறமையான விஷயங்கள் எல்லாமே செஞ்சு நுணுக்கமான நுண்கலைகள்லாம் ஆர்வம் கொண்டிருக்கக்கூடியவங்க. இதனாலே பல வெற்றி வாய்ப்புகள் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். எந்த ஒரு விஷயம் செயல்பட்டாலுமே அது இருக்கக்கூடிய முன்னெச்சரிக்கை செயல்பாடுகளை இவங்க கற்பனை திறன்கிறது அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு விஷயம் செய்கிறாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை முன்னாடியே சிந்திச்சு பார்ப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எந்த மாதிரியான பாதிப்பை கொடுக்குங்கிற மாதிரியான ஒரு கற்பனை எல்லாமே இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள் மூளைக்கு எப்போதுமே வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பல விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறது, சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, கற்பனை செய்யறதுங்கிறது இவங்க வாழ்க்கையில ரொம்ப அதிகமாகவே இருக்கும். வீடு, வண்டி, வாகனம், சொத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்க வாழ்க்கையில அமையும். அதே மாதிரி குடும்ப உறவு, திருமண உறவுன்னு பார்க்குறப்ப இவங்களுக்கு ஒரு சுபிட்சமான உறவுங்கிறது நீடிக்கும். கட்டிய துணைவியை நல்லபடியாக வச்சு பார்த்துக்கணுங்கிற எண்ணம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இருக்கும். இருந்தாலும் தங்களுடைய பேச்சுக்கள் மூலமா, சொந்த பந்தங்கள், உறவுகள் மூலமாவே இவங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை எல்லாமே இருக்கலாம். மொத்தத்தில் ரிஷபராசி அன்புகள் கடின உழைப்பால, நிர்வாக திறமையால, அதீத திறமையான வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைங்கிறது இவங்க வாழ்க்கையில அமையும். ஒரு 40 வயசுக்கு மேற்பட்ட வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்கள்ங்கிறது இந்த ரிஷபராசி அன்புகள் வாழ்க்கையில அமையும். எப்போதுமே ரிஷபராசி அன்புகளுக்கு இந்த வெளிநாடு வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே ஒத்து வராத விஷயம்னு சொல்லலாம். சொந்த தொழிலா நீங்க எதை செஞ்சாலும் உங்க குடும்ப வாழ்வுங்கிறது மேன்மை அடையும். அதே மாதிரி ரிஷபராசி அன்புகள் நந்தி வழிபாடுங்கிறது உங்க வாழ்க்கையில சிறப்பான பலனை எல்லாமே கொண்டு வந்து தரும்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள் இருந்தே மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள் நீங்கக்கூடிய வாரங்கள் தொடங்க போகுதுன்னே சொல்லலாம். ராசி அதிபதி சுக்கிரன் முயற்சி மற்றும் சகாய ஸ்தானத்துல 2க்கு 5க்கு அதிபதி புதனோட சேர்றது ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான மாற்றம் தான். இது வரைக்குமே மனசுல பலவித கவலையால தோன்றிருப்பீங்க. ஏன் பிறந்தோம் ஏன் வாழ்றோங்கிற மனவேதனையோடய வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இனி உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலை தீரக்கூடிய காலம். மனம் தளராம இருங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எதுவுமே நேர்மறை சிந்தனையோட செஞ்சுட்டு வாங்க, எல்லாமே அற்புதமா நடக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் இடப்பெயர்ச்சி உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு, வீடு இல்லைன்னா வேலை விஷயமா மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஏற்படலாம். அதே மாதிரி இது வரைக்குமே பக்கத்துல இருக்கக்கூடியவங்களோட சண்டை சச்சரவு, முறையான ஆவணம் இல்லாத இருக்கக்கூடிய சொத்து, வில்லங்கம், ஜாமீன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். ஒரு மனசுல ஒரு பய உணர்வு, நிரந்தரமில்லாத ஒரு உத்தியோகம், அடிக்கடி வேலை மாற்றம், இந்த மாதிரி எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. தாய் மாமன் வழியில உடன் பிறப்புகளால மனவேதனை, முறையில்லாத பாகப்பிரவணையால மன கஷ்டம், பலவித பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாமே இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே விலகக்கூடிய காலகட்டம். மனம் தளராம உழைப்புக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த காலகட்டம் அற்புதமா அமையும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலையும் நீங்க ஒரு சுமூகமான உறவை பேணி பாதுகாக்கணும். ரிஷபராசி அன்பர்கள் எந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில நீங்க விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றங்கிறது உண்டாகும். எத்தனை உறவா இருந்தாலும் எது சொன்னாலும் சரி மனம் தளராம செயல்பட்டு வீணான கவலை இல்லாம வேண்டாம். அதே மாதிரி தொடர்ந்து நீங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு அற்புதமான மாற்றம் எல்லாமே கொண்டு வந்து தரும். குடும்ப வாழ்க்கையிலும் சரி, தொழில் ரீதியா இருந்துட்டு வந்த பாதிப்பு எல்லாமே படிப்படியா விலகும். தாய் வழி உறவுகளால நண்பர்கள் உதவியாலையும் இனி தடைபட்டிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் நடக்கும். வீடு கட்டுற பணி இனி துரிதமடையக்கூடிய வாய்ப்பும், ஒரு சிலருக்கு புதுசா நிலம் வாங்கக்கூடிய யோகம், வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி எல்லாமே பலிக்கும்னே சொல்லலாம். வியாபாரத்துல இது வரைக்கும் இருந்துட்டு வந்த எதிர்ப்பு எல்லாமே சீராக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி வந்திருக்குது. வீண் அலைச்சல் மட்டும் அப்பப்போ உங்களுக்கு விரயத்தை சந்திச்சுக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து வீண் அலைச்சலை குறைச்சிட்டு வாங்க. நோய் நொடி எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் தொடங்கி இருக்குது. தொடர்ந்து நீங்க மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும், மகா விஷ்ணுவை நீங்க வணங்கிட்டு வர்றதும், மகா விஷ்ணுவையும் மகாலட்சுமியும் சேர்ந்து நீங்க வழிபாடு செய்யறதும் உங்க வாழ்வுல ஒரு சுபிட்சமான நிலைமையை கொண்டு வந்து தரும். தொடர்ந்து வக்ர பயிற்சி காலங்களில் கும்பராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இப்போ உங்களுக்கு பல மாற்றங்களை இந்த காலத்துல தர இருக்கிறாங்க. பொருளாதார ரீதியா பண வரவுங்கிறது இருக்கும். அதே மாதிரி பண கஷ்டங்கிறது வரக்கூடிய காலங்களை குறையும். பொருளாதார ரீதியா நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. கடன்கள் எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் உடல் ரீதியா அப்பப்ப வரும். கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்திட்டு வாங்க. சிறுநீருக்கு பிரச்சனை, கிட்னி பாதிப்பு இந்த மாதிரியான வரத்துக்கு ஆபத்து இருக்கிறதால இந்த விஷயங்களை நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா செயல்படுறது நல்லது. அதே மாதிரி வண்டி வாகனங்களை கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. வெளியிடங்களை போகும்போது கொஞ்சம் நிதானமா பொறுமையா போயிட்டு வர்றது நல்லது. வேகங்கிறது வேண்டாம். திருமண வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் தடைப்பட்ட திருமணம், பல நாட்களா நடக்காம இருந்துட்டு வந்த திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே அமைய போகுது. நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது.
அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் தடைபட்டு இருக்கிற மாதிரி உணர்ந்தீங்கன்னா தொடர்ந்து நீங்க சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்கு இருந்துட்டு வர்றது நல்லது. 16 பாக்கியங்களையும் அள்ளித்தரக்கூடிய விரதம் தான் சஷ்டி விரதம்னு சொல்லலாம். அதாவது 16 பெற்று பெருவாழ்வு வாழ்குன்னு சொல்லுவாங்க. அந்த 16 செல்வங்களையும் பெற்றுத்தரக்கூடிய விரதம் தான் சஷ்டி விரதம். தொடர்ந்து நீங்க சஷ்டி விரதங்கள் கடைபிடிச்சிட்டு வரதால நிச்சயமா மழலை பாக்கியங்கிறது உங்க வாழ்க்கையில உண்டாகும். பொதுவாகவே ரிஷபராசி அன்புகள் கொடுத்த வாக்குக்கு முக்கியத்துவம் தரக்கூடியங்கன்னு சொல்லலாம். இந்த வாரங்கள்ல இருந்தே ரிஷபராசி அன்புகள் நீங்க வாக்கு கொடுக்கறதுலையும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் இந்த காலத்துல தடையில்லாம நடக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே தடைகள் நீங்கி இனி நீங்க செய்யக்கூடிய எல்லா முயற்சியுமே இருமடங்காகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெற்றிகளை குவிக்கக்கூடிய காலமாகவும் பொன்னான நேரம் உங்களுக்கு காத்திருக்குதுன்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் மட்டும் அடுத்தவங்களை பத்தி விமர்சனம் செய்யறதை தவிர்த்துட்டு வாங்க. மற்றபடி ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 30 நாட்களுக்கும் அற்புதமான பலன் தான். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனல்